இதுல ஒரு சுவாரஸ்யமான செய்தி உண்டு. ஒரு வாத்தியார் பாடம் நடத்திருக்காரு. இந்த பாடத்தை நடத்துறப்ப ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டாரா, எப்படி சிவபெருமான் மனுஷனா தான் வந்தாரு, புலவரும் மனுஷன்தான், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு எதுக்கு இவர் நெத்திக்கண்ணை திறந்தாரு? ரெண்டு அறை விட்டுருக்கலாம், தூக்கி போட்டு மேய்ச்சிருக்கலாம். இவர் சுப்ரீம் பவர் ஏன் காட்டுறாரு? இது என்ன நியாயம்? ஒரு பையன் கேட்டிருக்கான், 9ஆம் கிளாஸ் என்னமோ, வாத்தியாருக்கு உயிரே போயிடுச்சு. ஏன்னா சிலபஸ்ல இல்லை, எங்களுக்கு சிலபஸ்ல இல்லைன்னா போச்சு. இப்ப இந்த கேள்வியை கேட்டுவிட்டா அந்த பையன், எப்படி சிவபெருமான் எதுக்கு நெத்திக்கண்ணை திறந்தாரு? வாத்தியார் கொஞ்ச நேரம் தயங்கிட்டு அப்புறம் டக்குன்னு என்ன பண்ணியிருக்காரு, எப்பா அவரா நெத்திக்கண்ணை திறக்கல, ரெண்டு பேருக்கு பேச்சுவார்த்தையப்ப இவர் கேட்கிறாரு, கூந்தல்ல மனம் இல்லைன்னு சொல்ற உத்தம சாதி பெண்களுக்கு சிவபெருமான் கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இல்லை, சரஸ்வதிக்கு இல்லை, லட்சுமிக்கு இல்லை. நக்கீரர் சொல்லிட்டே வந்தார், பேசாம இருந்திருக்க வேண்டியதானே. ஒரு வார்த்தையை சேர்த்து விட்டாரு, நான் அன்றாடம் வழிபெறுகிறேனே இமயவள் உமையவள் மீனாட்சி, அவள் கூந்தலிலும் மனம் இல்லைன்னு சொன்ன உடனே சிவபெருமானு சுருக்குனுச்சு. ஏன் மனைவி கூந்தல்ல மனம் இல்லைங்கிறது எனக்கு தானே தெரியும். அதனாலதான் அவர் என்ன பண்ணிருக்காரு, எப்பா வந்திருக்கிறது அந்த அம்மா புருஷன் தான் வந்திருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் நெத்திக்கண்ண திறந்தாரே தவிர அவனை எரிக்கணும்னு திறக்கல. இதுதான் தமிழுங்க. என்ன ஆச்சரியம் பாருங்க. இதை சொன்னவர் தண்டபாணி தேசிகர் என்கின்ற தமிழ் புலவர். நான் காதார கேட்டேன், PhD பண்றப்ப டாக்டரேட் பண்றப்ப அவர் வந்து பேசுறாரு. அவருக்கு 85 வயசு. அப்படி கேட்ட அவர் யாரு தெரியுங்களா? அதான் ஆச்சரியம். அந்த பையன் 9ஆம் கிளாஸ் பையன் இருக்கு, அவரே சொல்றாரு, அப்படி கேட்டவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞரா. 9ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப கேட்டிருக்காரு. எப்படி பாருங்க.